கைது செய்யப்பட்ட சமூக ஆர்வலர். இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் draupadimurmu அவர்களுக்கும், இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் பரந்த கடிதம். இந்த கடிதத்தை யார் எழுதினார்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களின் நிலை என்ன? பாஜக அரசாங்கம் தொடர்ந்து சமூகத்திற்காக போராடுபவர்களை ஏன் கைது செய்கிறது? தேச துரோக வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த நபருக்காக போராடுவோம். இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல்களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். லடாக்ல வெடித்த போராட்டம், வன்முறை சம்பவம், பாஜகவுடைய ஆபீஸ் பற்றி எரிந்தது, தீ வைக்கப்பட்டது. இதற்கெல்லாம் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் காரணம். ஏன் பற்றினார்கள், எதற்காக பற்றி தீ வைக்கப்பட்டது அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணங்கள்லாம் இருக்கிறது. அதற்கு முன்னாடி சோனம் வாங் என்று சொல்லக்கூடிய சமூக ஆர்வலர், லடாக்ல இருக்கக்கூடியவர், அவர் மேல NSA போடப்பட்டிருக்கிறது. National security act. இந்த ஆக்ட் ஏன் போடுவாங்க அப்படின்னா தேச விரோத செயலில் ஈடுபடக்கூடிய தீவிரவாதிகள் மீது போடுவாங்க. ஆனால் இவர் யார்? இவர் ஒரு தீவிரவாதியா? இந்தியாவிற்காக என்ன செய்தார்? இவர் மீது ஏன் NSA போடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் எப்பேற்பட்ட சமூக ஆர்வலர். ஏன்னா RSS உடைய ஆட்சியிலும் பாஜகவுடைய ஆட்சியிலும் தேசத்துக்காகவும் இந்திய மக்களுக்காகவும் போராடுபவர்களை எல்லாம் மாவோயிட்ஸ் என்றும் தீவிரவாதிகள் என்றும் முத்திரை குத்தி அவங்கள கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பதுதான் கடந்த 10 வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில தான் இவரையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். லடாக்கில் வெடித்த போராட்டத்துக்கே இவர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இவர் யார் பார்த்தோம்னா, சோனம் வாங் அப்படிங்கிறவர் ஒரு எஜுகேஷனிஸ்ட் அண்ட் என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட். அதுக்கப்புறம் இவர் ஒரு சயின்டிஸ்ட்டு. குழந்தைகளுடைய கல்விக்காக ஏராளமான கல்விக்கூடங்களை லடாக்கில் கட்டியவர். கல்வித்துறையில பெரும் புரட்சியை செய்தவர். இந்தியாவுக்கே இவர் செய்த விஷயங்கள் எல்லாம் பாராட்டத்தக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நபர் மீது FIR பாய்ந்திருக்கிறது. FIR பாய்ந்தது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏன் கைது செய்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சம்பவம் என்ன? லடாக்ல பாஜகவுடைய ஆபீஸ் பற்றி எரிந்தது. அதற்கு காரணம் இவர் தான் சொல்றாங்க. ஆனா இவர் அப்படியாப்பட்ட நபரா? RSS மாதிரி சுட்டு படுகொலை செய்பவர்களா? இல்ல ஹிந்து முஸ்லிம் பிளவுவாத சக்தியா? அப்படியெல்லாம் கிடையாது. இவர் ஒரு சமூக ஆர்வலர். Is an Gandhian. காந்தியுடைய அகிம்சை வழியை பின்பற்றுபவர். அகிம்சை வழியில போராடி இருக்கிறார். உண்ணாவிரதம் போராட்டம். இதற்கு முன்னாடி பல போராட்டங்களை ஈடுபட்டு அதற்கான நல்ல வழிகளையும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வாங்கி கொடுத்தவர்னு சொல்லலாம். ஆனா இங்கிருந்து லடாக்ல இருந்து டெல்லிக்கு நடைப்பயணம் செல்றாரு. அதையும் அவமதித்து திருப்பி அனுப்பிட்டாங்க. ஏன் திருப்பி அனுப்புனாங்க? மாநில அந்தஸ்து கோரி, அட்டவணை 6 அந்தஸ்து கோரி போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த உரிமையை கொடுங்க. தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தீங்களா? 2019 தேர்தல் வாக்குறுதியில அதே மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தான் இந்த வாக்குறுதியை கொடுத்தாங்க, திரும்ப கொடுத்துட்றேன்னு. ஆனா கொடுக்கல. அதனால இவர் உண்ணாவிரதம் போராட்டம் இருக்கிறார். இவர் கூட இருந்த இரு நபர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் போராட்டம் வெடிக்குது, பாஜகவுடைய ஆபீஸ் பற்றி எரிகிறது. ஆனா இதற்கெல்லாம் இவர்தான் காரணம்னு சொல்லி முத்திரை குத்தி அவரை கைது செய்துட்டாங்க. ஆனா இப்ப அவர் சிறையில எங்க இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, உயிரோடு இருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அவங்களுடைய மனைவி கீதாஞ்சலி அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். திரௌபதி மர்முவுக்கும் இந்தியாவுடைய பிரதமர், குடியரசுத் தலைவர், உள்துறை அமைச்சர் என அத்தனை நபர்களுக்கும் கடிதம் எழுதி அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஆனா ஏன் கைது பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி முக்கிய காரணம் மகாராஜா என்று சொல்லக்கூடியவர் தான் மோடி. அவரும் அவருடைய உற்ற நண்பரான அதானியும் பல டீலிங் பேசிப்பாங்க. அப்படியாகத்தான் எங்கெங்கெல்லாம் வளங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் தாரை வார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அதே மாதிரியாக லடாக்கில் ஏராளமான கனிம வளங்கள் இருக்கிறது, ஏராளமான வளங்கள் இருக்கு. அந்த வளங்களை எடுத்தால் கிட்டத்தட்ட 13,000 மெகாவாட்ஸ் மின்சாரத்தை உற்பத்தி செய்யலாம். அதற்காக லடாக்கில் இருக்கக்கூடிய அந்த பகுதி வளங்கள் வேண்டும் அப்படின்னு ஓதியிருக்கிறார்கள். அதற்கும் மகாராஜா ஒத்துழைத்து விட்டார். இதனால ஒத்துழைத்ததை அறிந்த சமூக ஆர்வலர், நாங்க எங்களோட மாநில உரிமைகளையும் விட்டு கொடுக்க முடியாது, எங்களுக்கான வளங்கள் இருக்கு, தாதுக்கள் இருக்கு, காப்பர், சிங்க் போன்ற வளங்கள் அங்க இருக்கு, அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, அதனால அட்டவணை 6 அந்தஸ்து அமல்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் அமல்படுத்த முடியாது என்று அமித்ஷா ஓரம் கட்டிவிட்டார். மோடி அவர்களும் இதற்கு செவி சாய்க்கவில்லை. இதனால் தான் போராட்டமே வெடித்திருக்கிறது. இதனால் தான் அவரும் அகிம்சை வழியில் தான் போராடி இருக்கிறார். கடந்த 35 நாட்களாக உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டவரை இவர் ஒரு தேச துரோகி என்று சொல்லி கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறாங்க.
அவங்களுடைய மனைவி சென்றிருக்கிறாங்க சிறைச்சாலைக்கு, பார்க்கவே அனுமதிக்கலையாம். என்னுடைய கணவரை பார்க்கவே அனுமதிக்கவில்லை, தவறான பொய்யான வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மிக முக்கியமான நபர்களை எல்லாம் பெயர்களை வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. அதாவது பிஜேபியோட IT wing ஒட்டு மொத்தமாக பொய்யான வதந்திகளை பரப்புறாங்க. அதுல முக்கியமான நபரா அமித் மால்வியா அவருடைய பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்ப என்னுடைய கணவரை பார்க்கவே அனுமதிக்கல, அவர் உயிரோடு இருக்கிறாரா, நான் அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார் கீதாஞ்சலி அவர்கள். அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அதாவது கோடி மீடியாஸ், ஒட்டுமொத்த கோடி மீடியாஸான ஜி ரீபப்ளிக் பாரத் அப்படிங்கிற சேனல், அதுக்கப்புறம் news 18 along with BJP IT wing, அது முக்கியமாக அமித் மால்வியா, இவங்க எல்லாருமே பொய்யான வதந்திகளை பரப்புறாங்க. தேச துரோகி அப்படின்னு என் கணவரை பரப்புறாங்க. ஆனால் சோனமாங் என்ன பேசியிருக்கிறாருன்னா, அது கொரோனா காலத்துல பேசியிருக்கிறார், மக்கள் அனைவரும் முகமூடி அணிந்து வர வேண்டும், தொப்பி போட்டு வர வேண்டும், இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டும். அதெல்லாம் கட் பண்ணிட்டு, அதாவது அவர் எப்பயோ பேசினது, அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள் சுச்சுவேஷன் இங்க வந்துச்சுன்னா நாங்க சைனாவுடைய இராணுவங்களை எல்லாம் உள்ள விட்டுருவோம் அப்படின்னு ஒரு கோமாளி சொல்லுவான்ட்டு அந்த மாதிரியான தரப்புல பேசியிருந்தா அதெல்லாம் கட் பண்ணிட்டு இவர் சைனா இராணுவத்தை உள்ள விடுவாராமா, இவர் ஒரு தேச துரோகி என்று சொல்லுகிறார்கள். யாரு சொன்னா, நியூஸ் 18ல கோடி மீடியாவில் வேலை செய்யக்கூடிய அமன் சோப்ரா அவர்கள் இவர் தேச துரோக செயலில் ஈடுபடுறாங்க அப்படி அப்படின்னு பொய்யான வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார். ஆனால் கீதாஞ்சலி அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய கணவர் அப்படியேப்பட்டவர் கிடையாது, அவர் ஒரு சமூக ஆர்வலர், எக்கனாமிஸ்ட்டு, Social Activist, சயின்டிஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் அவர் எஜுகேஷனிஸ்ட்டு. அவர் மேலே இந்த மாதிரி பொய்யான வதந்திகளை பரப்ப வேண்டாம், என்னுடைய கணவரை பார்க்க அனுமதிக்குமாறு கோரிக்கை விடுத்துக் கொள்கிறேன், பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான கடிதத்தை கீதாஞ்சலி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக கோடி மீடியாஸ் அவர் மேல பொய்யான வதந்திகளை பரப்புறாங்க. முக்கியமாக ரீபப்ளிக் பாரத் என்று சொல்லக்கூடிய மீடியா, அந்த மீடியாவில் அவங்கள பேசுனதை யூடியூப்ல இருந்து, சோனம் வாங் பேசுனதை யூடியூப்ல இருந்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி முழு வீடியோவாக போடாமல் அவர் தேச துரோக செயலில் ஈடுபடுறாருன்னு சொல்லி பொய்யான வதந்திகளும் அவதூறும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சோனம் வாங் அப்படியாப்பட்ட நபர் கிடையாது. அவருக்காக நாம் தொடர்ந்து போராட வேண்டும். அவருடைய உரிமை, மக்களுடைய உரிமைக்காக போராடிய நபரை தேச துரோக செயலில் ஈடுபடுறாரு, தேச துரோக விரோதின்னு சொல்லிட்டு சிறைப்பிடித்திருக்கிறார்கள் பாஜக அரசாங்கம் தான் சொல்ல முடியும். ஏன்னா தொடர்ந்து மக்களுக்காக போராடக்கூடியவங்களை ஏன் வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள் பாஜக அரசாங்கம்? இதே மாதிரி பல சம்பவங்களை நம்ம உதாரணமா சொல்லலாம். ஆனால் RSSஓ RSS உடைய துணை அமைப்போ செய்யக்கூடிய செயல்கள் மீது இதுவரைக்கும் FIR பாய்ந்திருக்குதானா? இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் தேசத்துக்காக நல்லது செய்வங்க மேல இது மாதிரியான எஃப்ஐஆர்கள் பாயுது. அதனால அதை எதிர்த்து இந்தியாவுடைய இளைஞர்களாகிய நாம் போராட வேண்டும். ஜென்சி தலைமுறையினர் இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கணும். இதே மாதிரிதான் அங்க இருக்க பத்திரிகையாளர்கள், இங்கிருந்து பல பத்திரிகையாளர்கள் லடாக் சென்றிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஜீரோல இருந்து ஆய்வு பண்ணுவதற்காக லடாக் சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்க இருக்க செப்டம்பர்ல நடந்த நிகழ்வுக்கு இன்னும் மக்களை எல்லாம் வீட்டை விட்டே வெளியில வரக்கூடாதுன்னு சிறைப்பிடித்து வைத்திருக்கிறார்கள். அப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலமான லடாக், மணிப்பூர், குஜராத் இது போன்ற பல்வேறு மாநிலங்களில் போராட்டம் வெடிப்பதற்கு முன்னாடியே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் போராட்டம் வெடித்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி இன்னும் எத்தனை மாநிலங்கள்ல வெடிக்க போகுதோ தெரியல. அதனால சோனம் வாங் அவர்களுக்காக போராடுவோம். அவரை சிறைப்பிடித்து வைத்த பாஜக அரசாங்கத்தை எதிர்த்து தொடர்ந்து பல பத்திரிகையாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர் வெளியே வந்து இது போன்ற பல சம்பவங்களை எதிர்த்து அவர் கேள்வி கேட்பார் அப்படிங்கிறது இந்தியாவுடைய இளைஞர்கள் நம்புகிறார்கள். அதனால கீதாஞ்சலி அவர்கள் எழுதிய கடிதம் மோடி அவர்கள் பார்வைக்கு செல்லும் வரை இந்த வீடியோவை பரப்புங்கள். தொடர்ந்து நம்முடைய Ko Pa Se வுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.